ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. وقد قال الله تعالى في كلامه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எப்படி அவனுடைய அருளால் அவனுடைய நாட்டத்தால் இந்த நேரத்தில் நம் எல்லோரையும் ஒன்று சேர்த்தானோ அது போன்று எம்மை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன். அதிலும் குறிப்பாக முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடும் அவர்களுடைய தோழர்களோடும் என்னையும் உங்களோடையும் அல்லாஹ் நாளை மஹ்ஷரில் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன். நாங்க இன்றைக்கு குறிப்பாக பேச வந்த தலைப்பு தொழுகை. இஸ்லாமிய மார்க்க அடிப்படையில மிக முக்கியமான ஒரு அடிப்படை தொழுகை இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், புனியல் இஸ்லாம் அலா ஹம்சின், இஸ்லாம் இந்த ஐந்தின் மீதும் அமைக்கப்படுகிறது. ஷஹாதத்தி அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ். வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்றும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய ரசூல் ஆவார்கள் என்றும் சாட்சி கூறுவதிலும், வ இகாமிஸ் ஸலாஹ் தொழுகை நிலை நாட்டுவதிலும், வ ஈதாஇஸ் ஸகாஹ் ஸகாத்தை கொடுப்பதிலும், வல் ஹஜ்ஜி ஹஜ்ஜை நிறைவேற்றுவதிலும், வ ஸௌமி ரமலான் ரமதானுடைய மாதம் நோன்பு நோற்பதிலும் இருக்கின்றது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இந்த ஐந்தின் மீதும் தொழுகை கடமையாக்கப்படுகின்றது என்று. இஸ்லாமிய மார்க்கத்தில் அல்லாஹு ரப்பல் ஆலமீன் தன்னை வணங்குவதற்காக ஆக்கியிருக்கின்ற மிக முக்கியமான ஒரு தரமுடைய இபாதத் தொழுகையாகும், அஸ்ஸலாஹ். அதே போல இஸ்லாமிய மார்க்கத்தில் உள்ள இபாதத்களில் தொழுகைக்கு உள்ள அந்தஸ்து வேற எந்த இபாதத்தும் பெற முடியாது. அல்லாஹுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கப்பட்டது. இமாம் புகாரி ரலியல்லாஹு அன்ஹு ரஹிமஹுல்லாஹ் பதிவு செய்றாங்க. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுறாங்க, ஒரு மனிதர் அல்லாஹ்வின் தூதரிடத்தில் வந்து கேட்கிறாங்க, ஐயுல் அமாலி அஃதல், அமல்கள் சிறந்தது எது யா ரசூலல்லாஹ் என்று ஒரு மனிதர் நபி அவங்களோட வந்து கேட்கிறாங்க. அதுக்கு அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? அஸ்ஸலாத்து லிவக்திஹா, அஸ்ஸலாத்து லிவக்திஹா, தொழுகை அதன் நேரத்தில் தொழுவதாகும். வல் பிர்ருல் வாலிதைன், பெற்றோரிடத்தில் நல்ல முறையில நடந்து கொள்வதாகும். தும்மல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ், பிறகு அல்லாஹ்வின் பாதையில் போர் செய்வதாகும் என்று நபி அவங்க இந்த விடயங்களை அந்த மனிதரிடம் குறிப்பிட்டாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர்களோட வார்த்தையை கவனிங்க. ஜிஹாதுக்கு முன்னதாகவும் பெற்றோர்களுக்கு முன்னதாகவும் அல்லாஹ்வுடைய தூதர் தொழுகையை நினைக்க முன்னுரிமைப்படுத்துறாங்க. நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ரஅஸில் அம்ரில் இஸ்லாம் வ அமுதுஹு அஸ்ஸலாஹ், இஸ்லாமுடைய மார்க்க கடமையில் தலையாய ஒரு கடமை தொழுகையாக இருக்கின்றது. இஸ்லாமுடைய மார்க்கத்தின் தூண்கள் ஒரு மிக முக்கியமான ஒரு தூண் தொழுகையாக இருக்கின்றது. அல்லாஹ் அக்பர். இஸ்லாமிய மார்க்கத்தில் மிக முக்கியமான ஒரு இபாதத்தாகவும், இஸ்லாமிய மார்க்கத்தில் மிக முக்கியமான ஒரு காரியமாகவும், இஸ்லாமிய மார்க்கத்தில் அல்லாஹ்வை நெருங்குவதற்காக ஒரு முக்கியமான ஒரு தூணாகவும், மிக முக்கியமான ஒரு இபாதத்தாகவும், முஃமின்கள் வாழ்க்கையை ஒரு குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு இபாதத்தாக தொழுகை இருக்கின்றது. இந்த உலகத்துல அவங்களோட வாழ்க்கையில எல்லா பிரச்சனைக்கும் விடிவை தொழுகையில் அல்லாஹ் வைத்திருக்கின்றான். உங்களோட குடும்பத்துல பிரச்சனையா, உங்களோட உள்ளத்துல பிரச்சனையா, உங்களோட உள்ளம் நெருக்கடியால் இருக்கிறத அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எங்களுக்கு தொழுகையை வைத்திருக்கின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுடைய நினைவுல மிக பெரிய நினைவு தொழுகை இருக்கின்றது. யார் இந்த தொழுகையை தங்களோட வாழ்க்கையில கொண்டிருக்கிறாங்களோ அவங்க தான் அல்லாஹுடைய நினைவை முழுமைப்படுத்தியவர்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு ரபுல் ஆலமீன் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கட்டளையிட்டான், இன்னனி அனல்லாஹ் லா இலாஹ இல்லா அன ஃபஅபுதுனி வ அகிமிஸ் ஸலாத்த லிஸிக்ரி. நபி மூசாவே, என்னை தவிர வணங்குவதற்கு தகுதியான இறைவன் வேறு யாரும் இல்லை. ஃபஅபுதுனி, அதனால் நீங்கள் என்னையே வணங்குங்கள் மூசாவே. என்னை வணங்குவதற்கு முக்கியமான ஒரு தேவை. வஅகிமிஸ் லிதிக்ரி, என்னுடைய நினைவை உங்களுடைய உள்ளத்தில் ஏற்படுத்துவதற்காக, என்னுடைய நினைவிற்காக தொழுகை நிலைநாட்டுங்கள் மூசாவை என்று அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் கூறுகின்றான். ஆம், அல்லாஹுடைய நினைவு இந்த தொழுகையில தான் இருக்கிறது. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் கூறுகிறான், யார் இந்த நினைவை விட்டு தூரமாக ஆகுறாங்களோ அவங்கள பத்தி அல்லாஹ் என்ன சொல்றா தெரியுமா? وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكَا. அல்லாஹு அக்பர். யார் அல்லாஹ்ட நினைவை விட்டு தூரமாகறாங்களோ, யார் அல்லாஹ்ட நினைவை புறக்கணிக்கிறாங்களோ அவங்க தான் நஷ்டவாளிகள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அவங்க வந்து பெரிய நெருக்கடிக்கு தள்ளப்படுவாங்க என்று அல்லாஹ் சொல்கிறான். யார் இந்த தொழுகையை அவங்களோட வாழ்க்கையில எடுத்துக்கொள்ளவில்லையோ அவங்க செல்லக்கூடிய எல்லா வழிகளும் அவங்க செல்லக்கூடிய எல்லா வெற்றிகளும் ஒரு நெருக்கடியான ஒரு சூழலுக்கு மாறிவிடும். அல்லாஹ் அக்பர். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரா முனாஃபிகீன் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் ஸிக்ரில்லாஹ் வமன் யஃப்அல் ஸாலிக ஃபஉலாயிக ஹுமுல் காஸிரூன். லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் அன் ஸிக்ரில்லாஹ், அல்லாஹ்வின் நினைவை விட்டு உங்களை திருப்பிவிட வேண்டாம். யாரை அப்படி திருப்புகிறதோ அவன் மிகப்பெரிய நஷ்டவாளியாக மாறிவிடுவார்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். தஃப்சீர் கலையுடைய எல்லா ஆசிரியர்களும் சொல்றாங்க, அல்லாஹ்வின் நினைவை விட்டு திருப்பி விடாதீங்க என்று அல்லாஹ் சொல்றானே, அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? தொழுகை விட்டு உங்கள் குழந்தைகளையோ, தொழுகை விட்டு உங்கள் செல்வங்களையோ, அப்படி இல்லாட்டி தொழுகையை விட்டு உங்கள் வியாபாரத்தையோ, தொழுகையை விட்டு இந்த உலக வாழ்வையோ உங்களின் பக்கம் திருப்பி விடாதீங்க. அப்படி திருப்பி விட்டா இந்த உலகத்துல மிகப்பெரிய நஷ்டவாளியாக நீங்க தான் மாறிடுவீங்க என்று அல்லாஹ் அந்த சூறாவின் மூலம் உணர்த்த வருகின்றான். அல்லாஹுடைய மார்க்கத்துல தௌஹீதுக்கு பிறகு அல்லாஹ்வை நெருங்குவதற்காக ஒரு முக்கியமான ஒரு வழிபாடு தொழுகையாக இருக்கின்றது. அல்லாஹுடைய மார்க்கத்துல தௌஹீதை தவற விடுவதற்கு பிறகு, ஷிர்கை செய்வதற்கு பிறகு அல்லாஹ் இந்த உலகத்துல மிக பெரிய பாவம் தொழுகையை விடுவதாகும். அதே போல சூரா மரியமில் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான், وَخَلَفَ مِنْ بَعْدِهِمْ خَلْفٌ أَضَاعُوا الصَّلَاةَ وَاتَّبَعُوا الشَّهَوَاتِ. என்ன எச்சரிக்கை அல்லாஹ் சொல்றா தெரியுமா? தொழுகையை விடுபவர்களுக்கு, தொழுகையை அலட்சியப்படுத்துபவர்களுக்கு. فَخَلَفَ مِنْ بَعْدِهِمْ خَلْفٌ, பின்னால் வரக்கூடிய மக்கள் தொழுகையை பாழாக்குவார்கள். وَاتَّبَعُوا الشَّهَوَاتِ, மனோ இச்சைகளை பின்பற்றுவாங்க. فَسَوْفَ யல்கௌன கையா, அவங்க கையா என்ற இடத்துல அல்லாஹ் சங்கமிக்க வைப்பான். தொழுகைய பாழாக்குறவன்னு சொல்றாங்க தானே, அவங்க யாரு தெரியுமா? சுபஹ் தொழுகைய விட்டவங்களா? அப்படி இல்லாட்டி லுஹர் தொழுகைய விட்டவங்களா? அசர் தொழுகைய விட்டவங்களா? இல்லவே இல்லை. அவங்க யார் தெரியுமா? தொழுகைய வந்து அதன் நேரத்தில் தொழாதவர்கள் என்று அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க குறிப்பிட்டாங்க. இவங்க தான் தொழுகையை பாழாக்குறவங்க என்று சொல்றது. சுபஹ அதன் டைமுக்கு தொழுறல்ல, லுஹர் அதன் டைமுக்கு தொழுறல்ல, அசர் அதன் டைமுக்கு தொழுறல்ல. இவங்க தான் தொழுகையை பாழாக்குறவங்க. கையா என்ற இடத்துல அல்லாஹ் சங்கமிக்க வைப்பான். அந்த கையா என்ற இடத்தை பத்தி உங்களுக்கு தெரியுமா? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, நஹ்ரும் மினல் ஜஹன்னம், கையா என்பது நரகத்துடைய ஆற்றில் ஒரு ஆறு. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, நரகத்துடைய ஓடையில ஒரு ஓடை தான் கையா. நரகவாதிகளோட சீலும் சலமும் வடிந்து வரக்கூடிய ஒரு ஓடை இந்த கையாவாக இருக்கின்றது. இந்த கையால யார் இருப்பாங்க? தொழுகையை தவற விட்டவர்களும் தொழுகையை பாழாக்குனவர்களும் இந்த கையால இருப்பாங்க, அல்லாஹ் பாதுகாத்தவர்கள் தவிர. யா தாரிக ஸலாஹ், தொழுகையை விற்பவனே, இந்த எச்சரிக்கை உன் காதில் விழவில்லையா? அல்லாஹுடைய எச்சரிக்கையை கேளுங்க. ஃபவைலுல் லில் முஸல்லீன் அல்லதீன ஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன் அல்லதீன ஹும் யுராஊன். இந்த ஆயத்து எங்களுக்கு எச்சரிக்கிறது, தொழுகையாளிகளுக்கு கேடு உண்டாகட்டும், தொழுகையாளிகள் நாசமாகட்டும். யார் அந்த தொழுகையாளிகள்? அல்லதீன ஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன், தொழுகையிலிருந்து அலட்சியமாகுபவர்கள், தொழுகையில பொடுப்போக்காக இருப்பவர்கள் தான் அல்லாஹ் கூறுகிறான் நாசமாகட்டும் என்று. இப்படி தொழுகையில் பொடுப்போக்காக இருந்தால் எங்களுடைய நிலைமை என்ன யோசித்து பாருங்க. அதே போன்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் கூறுகிறான், في جنات يتساءلون عن المجرمين ما سلككم في سكر قالوا لم نك من المصلين. சூரா முத்தஸிரில் அல்லாஹ் கூறுகிறான், சொர்க்கவாதிகளை பார்த்து நாளை மறுமையில நரகவாதிகள் கேட்பாங்க, சொர்க்கவாதிகள் நரகவாதிகளிடம் கேட்பாங்க, இந்த சக்கருடைய நரகத்துக்கு உங்களை எது கொண்டு வந்துச்சு அப்படின்னு. அப்ப அவங்க என்ன சொல்லுவாங்க? கொலை செய்தோம் என்று சொல்லுவாங்களா? இல்ல. அல்லாஹுக்கு இணை வைத்தோம் என்று சொல்லுவாங்களா? இல்ல. விபச்சாரம் செய்தோம் என்று சொல்லுவாங்களா? இல்ல. அவங்க என்ன சொல்லுவாங்க? கலூலம் நகு மினல் முஸல்லீன், நாங்க தொழுகைய தொழக்கூடியவர்களா கேட்கவில்லை, நாங்க இந்த உலகத்துல வாழும்போது ஒழுங்காக தொழவில்லை, நாங்க தொழுகையில அலட்சியமாக இருந்தோம் அப்படின்ட்டு அவங்க சொல்லுவாங்க. தொழுகை இல்லாதவன் நரகத்துல இருப்பான் என்று அல்லாஹு தஆலா குறிப்பிடுகின்றான். நாளை மறுமை நாள்ல அல்லாஹ்வை சுஜூது செய்வதற்காக எல்லாரையும் அழைக்கப்படும். யாரை சுஜூது செய்வதற்காக? அந்த ரப்புல் ஆலமீனை, அந்த மலிக்கை சுஜூது செய்வதற்காக நாளை மறுமையில் அழைக்கப்படும்.
தர்ஹகுஹும் தில்லா. யாருடைய பார்வை தாழ்ந்து இருக்கிறதோ, யாருடைய இழிவு சூழ்ந்து இருக்கிறதோ அவர்களால் சுஜூது செய்ய முடியாது. அவங்களுக்கு அல்லாஹுக்கு முன்னுக்கு அந்த முதுக ரப்புக்கு முன்னுக்கு பணிக்க முடியாது, நெற்றிய பணிய வைக்க முடியாது. அவங்க யாரு? وَقَدْ كَانُوا يُدْعَوْنَ إِلَى السُّجُودِ وَهُمْ سَالِمُونَ. அவங்க தான் இந்த உலகத்துல அல்லாஹ் தொழுகைக்கு கூப்பிட்ட டைம்ல அவங்க தொழுறல்ல. தொழுகை அலட்சியப்படுத்துபவர்கள் தான் அல்லாஹுக்கு முன்னுக்கு நாளைக்கு மறுமையில சுஜூது செய்ய முடியாது. இவங்களுக்கு இந்த வாழ்க்கையிலும் இழிவுதான், நாளை மஹ்ஷரிலும் இழிவுதான் என்று அல்லாஹு தஆலா குறிப்பிடுகின்றான். யா தாரிக ஸலாஹ், எழுந்திருங்கள் முஃமின்களே, உலக வாழ்க்கையின் பக்கங்களை உங்கள் புதிய பக்கமாக மாற்றிடுங்கள். எந்த காரணத்துக்காகவும் தொழுகை விடாதீங்க. டைமுக்கு தொழுதுவாங்க, ஜமாத்தோட தொழுங்க. தொழுகையுடைய நேரத்தை அல்லாஹுக்காக தியாகம் செய்யுங்க. அல்லாஹ் எம் அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக. அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகம் துஆ செய்யுங்க. அல்லாஹ் எமக்கு உதவி செய்யட்டும். அல்லாஹ் எம் அனைவரின் பாவங்களையும் மன்னிக்கட்டும். எம்முடைய வாழ்வில் புதிய பக்கங்களை அல்லாஹ் பழைய பக்கங்களை அழித்து புதிய பக்கங்களை அல்லாஹ் ஆக்குவானாக. ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இதுவரையில் அழகிய முறையில் தொழுகையை பேணுதலாக தொழ வேண்டும் என்ற நல்ல முறையில் கருத்துக்களை தந்து வழங்கிய முஃப்லிஹ மாலிமா அவர்களுக்கு ஜஸாக்கல்லாஹ். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவர்களுக்கும் எமது நிறுவனத்தின் சார்பாக நன்றிகளை தெரிவிக்கின்றேன். அடுத்ததாக எமது நிறுவனத்தை பற்றிய சில அறிமுகத்தை நான் உங்களுக்கு வழங்குகின்றேன். எமது இ-லேர்ன் ஹப் ஆன்லைன் நிறுவனமானது ஹிஃபுல், தஜ்வீத், குர்ஆன் மற்றும் தௌரா போன்ற வகுப்புகளை ஆன்லைன் மூலமாக நடத்தி வருகிறது. அது மட்டுமல்லாமல் spoken Arabic, basic Arabic, diploma in Arabic ஆகிய வகுப்புகளை போன்றவற்றை நடத்தி வருகிறது. இது இலங்கை அரசாங்கத்தினால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நிறுவனமாக இருக்கிறது என்பதை அறிய தருகிறோம். இந்நிகழ்ச்சிகளை இத்தோடு நாங்கள் முடித்துக் கொள்கிறோம். இது போன்ற இன்னொரு தர்பியா புரோகிராமில் உங்களை நாங்கள் மீண்டும் சந்திப்போம். ஜஸாக்குமுல்லாஹ்.